ஓம் சக்தி. Sri Nagasakthi Amman சமூக ஆன்மீக அறக்கட்டளை மற்றும் தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக சங்கங்களின் கூட்டமைப்பானது பிப்ரவரி 4ஆம் தேதி புற்றுநோய் விழிப்புணர்வு நாளை முன்னிட்டு கோவை ரயில் நிலையம், கோவை பஸ் நிலையம், உக்கடம் போன்ற பகுதியில் சுமார் 10,000 நபர்களுக்கு புற்றுநோய் விழிப்புணர்வு பிரச்சாரத்தை நாங்கள் மேற்கொள்கிறோம். அதாவது புகைப்பிடிப்பதனால், பொது இடங்களில் புகைப்பிடிப்பதனால் இன்று பொதுமக்கள் புற்றுநோயினால் அவதிப்படுகிறார்கள். புகையிலை, பான்பராக், ஆன்ஸ் மற்றும் புகையிலையை இளைஞர்கள் போடுவதனால் குடல் புற்றுநோய், தொண்டை புற்றுநோய், வயிற்று புற்றுநோய், சிறுநீரக பாதிப்பு பலவற்றினால் இன்று இளைஞர்கள் இந்தியா மட்டுமல்லாமல் உலகமெல்லாம் பல்லாயிரக்கணக்கான பேர் மாண்டு கொண்டிருக்கின்றார்கள். அதை விழிப்புணர்வு செய்யும் விதமாக பொது இடங்களில் புகைப்பிடிப்பதை தவிர்க்க வேண்டும். ஏனால் புகைப்பிடிப்பவர்களை விட புகைப்பிடிப்பவர்களுக்கு அருகில் இருப்பவர்களுக்கு தான் புற்றுநோய் அதிகமாக வருகிறது என்று ஆய்வுகள் சொல்லப்படுகின்றன. அதனால் பொது இடங்களில் புகைப்பிடிப்பதை தவிர்க்க வேண்டும் என்பதையும், புகையிலை போடுவதை இன்றைய இளைஞர் சமுதாயம் தவிர்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நாங்கள் இந்த பிரச்சாரத்தை மேற்கொள்கிறோம். இதில் ஒரு நல்ல செய்தியாக சித்தர்கள் கண்டுபிடித்த நிலவேம்பு கஷாயத்தை போல புற்றுநோயை தடுக்கின்ற நித்திய பரிபூர்ண கஷாயத்தை நாகசக்தியம்மன் தெய்வீக மூலிகை ஆராய்ச்சி நிலையம் இன்னும் ஒரு சில நாட்களிலே அறிமுகப்படுத்தப்படுகிறது. அது மட்டுமல்ல, இப்பொழுது சைனாவை பாதித்துக் கொண்டிருக்கின்ற கொரோனா வைரஸிற்கும் நிலவேம்பு கஷாயம் ஃபார்முலா 2 இப்பொழுது செயல்படுத்த தமிழக முதல்வரிடத்திலே நாங்கள் அனுப்பியுள்ளோம். கொரோனா வைரஸை பற்றி தமிழக மக்கள் அச்சப்பட வேண்டிய அவசியமில்லை. நிலவேம்பு கஷாயம் ஃபார்முலா 2 கொரோனா வைரஸை அழிக்கும் என்பதில் உறுதியாக நாங்கள் ஆய்வில் தெரிவித்துள்ளோம். இன்று புற்றுநோய் எதிர்ப்பு நாளாக இருக்கின்ற நாளிலே எல்லோரும் புகையிலை தவிர்ப்போம், புற்றுநோயிலிருந்து மனித குலத்தை காப்போம்.
எந்தெந்த இடத்துக்கு போயிருக்கீங்க? ரயில்வே ஸ்டேஷன், அதுக்கடுத்தது
உக்கடம் பஸ் நிலையம், டவுனால், காந்தி பார்க், அப்புறம் கோவையில் இருக்கின்ற அனைத்து மாநகர பகுதியிலுமே விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொள்ளப்படுகிறது இன்று முழுக்க.
சரி சார்.